வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ் புதியவர் ராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஏழரை சனி என்றால் என்ன, என்ன செய்யும்? இதுதான் நம்ம தலைப்பு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதினாட்டு பதிவுகள் அரிசி வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். அங்கே தலைப்புக்குள்ளே போகலாம். ஏழரை சனி என்றால் என்ன, அது என்ன செய்யும்? முதலில் சனி என்றால் என்ன என்பதை பற்றிய புரிதல் உள்ளவர்களுக்கு ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டமத்து சனியோ கண்டகச் சனியோ எந்த கெடுதலையும் ஏற்படுத்தாது. சனி பகவான் நீதிமான். கிரகங்களிலேயே சிவனுக்கு கொடுக்கும் ஈஸ்வரன் பட்டத்தை பெற்று சனீஸ்வரன் என்று அழைக்கப்படுபவர். பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் அமைந்துள்ள இடம், கிரகம் பார்க்கும் இடத்தை பொறுத்து அந்த ஜாதகர் கடந்த ஜென்மத்தில் என்னென்ன அட்டுழியம் செய்துவிட்டு வந்து பிறந்து இருக்கிறார் என்பதை அறிய முடியும். பிறக்கும் போதே சனியின் சாபம் வாங்கி பிறக்கும் நட்சத்திரங்களும் உண்டு. புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மாதிரியான நட்சத்திரங்கள். பொதுவாக அனைத்து மனிதர்களுமே தங்கள் சுயநலம் கருதி அடுத்தவரை ஏமாற்றுதல், துரோகம் செய்தல், பொய்கள், திருட்டு, ஏனைய பாதகங்களை செய்யும் போது பெரும்பாலானோர் சட்டத்தில் இருந்தோ சமூகத்தில் இருந்தோ தப்பித்து விடுகின்றனர். அப்படி தப்பித்தாலும் சனி பகவான் அதற்கேற்ப கொடுக்கும் கர்ம வினைகளிலிருந்து தப்பிக்க முடியாது. சனி திசை, ஏழரை சனி, பிறக்கும்போதே சனியின் சாபம் வாங்கி பிறத்தல், அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, சனி புத்தி, இப்படி பல இடங்களில் நீதிபதி சனி பகவானிடம் சிக்கிக் கொண்டு விடுகின்றனர். அதன்பின் அவர் அந்த காலப்பகுதிகளில் நடத்தும் பாடங்களினால் புடம்போடப்பட்டு பலர் திருந்து விடுகின்றனர். சிலரோ அடுத்து அடுத்து மீண்டும் பாவங்களை செய்து அடுத்த சனி காலத்தில் மீண்டும் அனுபவிக்கின்றனர். வாழ்வில் எந்த நிலைவரினும் யார் நம்மை கவனிக்காது இருப்பினும் நம் வாழ்வில் நேர்மையாக இருப்பவர்களுக்கும் தீங்கு நினைக்காதவர்களுக்கும் பகவானை பார்த்து இவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவானை மேற்கில் சாட்டன், அதாவது சாத்தான் என்று அழைக்கின்றனர். நம்மவர்கள் திட்டுவதற்கு சனியன் என்று அழைக்கின்றனர். ஆனால் அவரே நீதிபதி என்பதே உண்மை. பாவங்களை செய்துவிட்டு கடவுளிடம் பரிகாரங்களுக்காக ஓடியும் பலனில்லை. சனி பகவான் அனுபவிக்க வைத்து கணக்கை தீர்த்தே அனுப்புவார். அவர் அவரவர்க்கு கர்மாக்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்திலும் சேர்த்து கொண்ட பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை வழங்குவார். யாரையும் தவறு செய்யாமல் தடுப்பது அவர் வேலை அல்ல. அவரவர் எழுதும் பரீட்சைகளுக்கு ஏற்ப தேர்வு எழுதி முடிந்தபின் மதிப்பெண்கள் வழங்குவதே சனி பகவானின் வேலை. அந்த பாடங்கள் அவரவர் முடிவுகளுக்கு ஏற்ப வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்க வைத்துவிடும். உண்ணும் உணவு உடலில் ஜீரணமாகாது. காரணமே இல்லாத நோய்கள் தாக்கும். எடுக்கும் காரியங்கள் தடைப்படும். அனைத்திலும் தாமதங்கள் ஏற்படும். மனதில் கலக்கம் ஏற்படும். பணத்தட்டுப்பாடு ஏற்படும். பயன்படுத்தும் பொருள்கள் வாகனங்கள் பழுதடையும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். வழக்குகளில் சிக்கும் நிலை ஏற்படும். பிரிவுகள் ஏற்படும். அடுத்தவர்கள் நம்மீது பழி சொல்வார்கள். அடுத்தவர்கள் செயல்பாடுகளினால் எரிச்சல் உண்டாகும். எதிலும் தோல்வி ஏற்படும். எல்லாம் இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. குடும்ப வாழ்வில் திருப்தி அடைய முடியாத நிலை ஏற்படும். நகர முடியாதபடி சோம்பல் ஏற்படும். எழுந்ததிலிருந்து தூங்கப் போவது வரை உடல் உழைக்க வைத்துவிடும். ஆனாலும் அதிலும் குறைவான பலன்களே கிட்டும். சனி பகவான் ஆயுள்காரகன் என்பதால் விதி வந்தவர்களுக்கு ஏழரை சனி ஆயுளையும் முடித்து வைக்கும். இதிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று பார்த்தால், முடிந்தவரை சுயநலமாக சிந்திக்காது மற்றவர்களையும் மதித்து முடிவுகள் எடுக்க வேண்டும். அடுத்தவர்களின் பொருட்களுக்கோ பணத்திற்கோ அபகரிக்க நினைக்கக்கூடாது. நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். பொய், ஏமாற்றுதல், துரோகம், களவு, கொலை போன்றவை அறவே கூடாது. மனிதர்களிடையே பாகுபாடு காண்பிக்க கூடாது. ஏற்கனவே தவறுகள் செய்திருந்தால் அவற்றை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கிடைப்பின் உடனடியாக திருத்திக் கொள்ள வேண்டும். ஏழைகளுக்கு உதவ வேண்டும். சனி யாருக்கும் கெடுதல் செய்வதில்லை. அவரவர் செய்வதை பார்த்து கோபமடைந்து அவர்களுக்கு வேறு வழிகளில் திரும்ப பல மடங்காக கொடுக்கிறார். அவ்வளவுதான். இங்கே ஏழரையை தாண்டி வந்த யாருமே கிரகங்கள், ஜோதிடம், கர்மா என்பவை பொய் என கூற முடியாதபடி அனுபவப்பட்டு இருப்பார்கள். யாருமே கண்காணிக்காவிட்டாலும் நேர்மையாக இருப்பவர்களுக்கு, மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் வாழ்பவர்களுக்கு சனி எந்த காலத்திலும் எந்த கெடுதலையும் செய்வதில்லை. எதையாவது செய்துவிட்டு அதை திருத்திக் கொள்ள கிடைத்த சந்தர்ப்பங்களையும் தவறவிட்டுவிட்டு சுயநலமாக நடந்து கொண்டு விட்டு சனி காலத்தில் துன்பப்பட்டு கொண்டு அதற்காக சனி பகவான் மீது குறை கூறினால் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. நீங்கள் அவரை இன்னமும் கோபப்படுத்தி இன்னும் அதிகமாக வாங்கி கட்டப் போகிறீர்கள் என்று அர்த்தம். சனிகிட்ட வச்சுக்கிட்டா இனி அந்த ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என்பார்கள். ஜோதிடப்படி சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் தங்கியிருப்பார். ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு கடந்து செல்வதை சனி பெயர்ச்சி என்பார்கள். நம் ஜாதக கட்டத்தில் சந்திரன் என்ற ராசியை ஜென்ம ராசி என்போம். ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் இருப்பார். ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசி, அதாவது 12ஆம் இடத்தில் சனி பெயர்ந்து வரும்பொழுது முதல் 2.5 வருடம்.
ஜென்ம ராசிக்கே சனி பெயர்ந்து வருவது இரண்டாவது இரண்டரை வருடம். ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசி அல்லது இரண்டாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சியாகி வருவது மூன்றாவது இரண்டரை வருடம். 3 இரண்டரை வருடங்கள், மொத்தம் 7.5 வருடங்கள் சனி பெயர்ச்சியால் நமக்கு சனி கிரகத்தின் அதிர்வின்படி பலாபலன்கள் ஏற்படும் காரணத்தால் அதற்கு பெயர் ஏழரை சனி என்பதாகும். ஜென்ம ராசிக்கு முந்தைய, அதாவது 12வது ராசியில் சனி இருக்கும் பொழுது அதை விரயச்சனி அல்லது தலைச்சனி என்பார்கள். ஜென்ம ராசியிலேயே சனி இருக்கும் பொழுது அதை ஜென்மச்சனி அல்லது மார்புச்சனி என்பார்கள். ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசி அல்லது இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பாதச்சனி என்பார்கள். அவருடைய வாழ்க்கையில் 30 வருடங்களுக்கு ஒரு முறை ஏழரை சனி வரும். இதைத்தான் கிராமத்தில் சொல்வதுண்டு, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை என்பார்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் முதல் முறையாக ஏழரை சனி வரும் பொழுது அதற்கு மங்கு சனி என்று பெயர். ஒருவரது வாழ்க்கையில் இரண்டாவது முறையாக ஏழரை சனி வரும் பொழுது அதற்கு பொங்கு சனி என்று பெயர். ஒருவரது வாழ்க்கையில் மூன்றாவது முறையாக ஏழரை சனி வந்தால் அது இறுதி சனி என்று பெயர். குறிப்பாக சிலருக்கு பிறக்கும் பொழுதே ஏழரை சனி இருந்தால் அவர்களது வாழ்க்கையில் நான்காவது முறையும் ஏழரை சனி வரலாம். சனி என்பது பூமியிலிருந்து சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும் ஒரு கிரகம். இந்த சனி கிரகமானது இந்த ராசி மண்டலத்தை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு தோராயமாக 30 ஆண்டுகளாகும். 12ஆம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது, அதாவது விரயச்சனியாக இருக்கும் பொழுது மனச்சோர்வு, மனக்குழப்பம், மருத்துவ செலவுகள், தாயாருக்கு உடல் பிரச்சனை, வேலை செய்யும் இடத்தில் விரோதிகள், தான் சொல்லக்கூடிய பேச்சால் பிரச்சனை போன்றவைகள் ஏற்படும். ஜென்மச்சனி, ஜென்ம ராசியிலேயே சனி இருக்கும் பொழுது உடல்நிலையில் பல்வேறு நோய்கள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். களத்திரத்திடமும் தொடர்புகளிடமும் அதிக அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர்களிடம் இருந்து விலகி வாழக்கூடிய சூழல் ஏற்படும். பாதச்சனி இரண்டாம் இடத்தில், அதாவது ஜென்மராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது வயதிற்கு ஏற்றாற்போல பல மாற்றங்கள் ஏற்படும். பேச்சால் பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள், விபத்து, கண்பின் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த அனுபவங்களிலிருந்து நிறைய பட்டறிவு கற்றுக்கொள்வார்கள். ஏழரை சனி என்றாலே என்ன காரியம் செய்தாலும் தோல்வி, நஷ்டம், எந்த செயலை செய்ய போனாலும் கேட்டு போடப்படும். வெகு சரளமாக செய்து கொண்டிருந்த வேலை ஏழரை சனி காலத்தில் மாட்டிவிடும். விடிய விடிய ரிப்போர்ட்டு, ஸ்லைடு ரெடி பண்ணி மறுநாள் பிரசன்டேஷன் துவங்கும் போது லேப்டாப் ஹேங் ஆகும்.
ஸ்லைடு ஃபைல் ஓப்பன் ஆகாது. ஆஃபீஸில் ப்ரமோஷன் டிலே ஆகும். முக்கியமான ஃபோன் கால் பண்ணும் பொழுது தொடர்பு எழுக்கு வெளியே அல்லது பிஸி டோன் வரும். ரோட்டில் நாம் பாட்டுக்கு தேமேன்னு நின்றுக்கிட்டு இருக்கும்போது எவனாவது வந்து காரை பார்க் பண்ணும் பொழுது இடுப்பில் சைடில் இடிப்பான். டிரைவிங் லைசன்ஸோடு பர்ஸை வீட்டில் மறந்துவிட்டு போகும்போதுதான் டிராஃபிக் போலீஸ் பைக்கை நிறுத்துவார். ஏடிஎம் போனால் வங்கி கணக்கிலிருந்து பணம் போய்விடும், ஆனால் கேஷ் வராது. பசங்க பரீட்சையில் மார்க் குறையும். வீட்டில் மாமியோடு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சண்டை வரும். மன நிம்மதி, பர்சில் பணம், சந்தோஷம் எல்லாமே வெகுவாக குறைந்துவிடும். இவைகள் எல்லாமே அனுபவங்கள் தான். ஏழரை சனியில் இப்படித்தான் நடக்கும் என அறிந்துவிட்டால் நம்மால் முடிந்தவரை மிக கவனமாக சனீஸ்வர பகவானை நினைத்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என தினமும் பாராயணம் செய்யுங்கள். ஆனால் ஏழரை சனி காலகட்டங்களில்தான் வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம், வேலை கிடைத்தல், குழந்தை பிறப்பு, இப்படி சுப நிகழ்வுகள் அனைத்தும் நடக்கும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இந்த பிரசாதம் பொங்கல் என பொங்கல் பானையையே நமக்கு கொடுத்தால் அது குரு பகவான். இந்த பிரசாதம் என்று சொல்லி அரிசி, பொங்கல் பானை, அடுப்பு, பொங்கல் பொருட்கள் இவையெல்லாம் கொடுத்து ஆக்கி சாப்பிடு என்று சொன்னால் அது சனி பகவான். ஆம், அனுபவங்களை கொடுத்து நம்மை ஆட்கொண்டு அருள்பாலிப்பவன் தான் சனீஸ்வர பகவான். தங்கள் ஜாதகங்களில் சனீஸ்வர பகவான் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி சனி பகவானின் அவருக்கு மனசுக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.